கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகர் அறுபத்தி நான்காவது டிவிசன் பகுதியில் கோவை மாவட்ட பஞ்சாயத்து ராஜ் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அன்னை இந்திரா காந்தியின் நாற்பத்தி ஓராவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் புலியகுளம் பெரியார் நகரில் கோவை மாவட்ட பஞ்சாயத்து ராஜ் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அன்னை இந்திரா காந்தியின் நாற்பத்தி ஓராவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் அவரது நினைவுகளை அனைத்து பொதுமக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் எடுத்து கூறி கோவை மாவட்ட ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எம் எஸ் பார்த்திபன் தலைமை தாங்கினார். இதில் சர்க்கிள் தலைவர் கணேசன், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மண்டல தலைவர் மோகன்ராஜ் முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கை செல்வராஜ், செந்தில்குமார், சிவாஜிராஜன், அமுல்ராஜ், காலனி பிரபு, சானவாஷ், மணிகண்டன், ஆனந்த்ராஜ், வில்சன், ஆறுமுகம், வெங்கடாச்சலம், கள்ளிமடை பாலு, ரமேஷ், சுப்பிரமணி, காட்டுராஜா உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அன்னை இந்திரா காந்தி நினைவு தினத்தை அனுசரித்தனர்.
சார், இல்லைங்க சார், பேசாம.